வணக்கம் நெருப்பு தமிழன். இது வரைக்கும் அமெரிக்காவில் வராத இடத்துக்கு வந்திருக்கேன். முதல் முறை. இந்த முதல் முறை தான் உண்மையிலேயே என் முப்பாட்டன் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். முப்பாட்டன் நம்மளுடைய murugan தான். அவரினுடைய சன்னிதானத்திற்கு நான் வந்திருக்கிறேன். உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்னு அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். முப்பாட்டன் முருகனினுடைய ஆலயத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ முப்பாட்டனுடைய முருகனுடைய ஆலயம் எப்படி இருக்குது என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஊர்களில் கூட நான் கோயிலுக்கு போனதில்லை. ஆனால் அமெரிக்கா வந்து முப்பாட்டன் முருகனை சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும்போது மிகவும் மகிழ்வாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.